வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய திசை ராகு. பொதுவாக அந்த ராகு திசை அப்படிங்கும்போது நாம் அந்த ராகு பகவானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி பார்ப்போம். ராகு ஒரு சாய கிரகம் எனப்படுவர். கிரகணத்தை ஏற்படுத்துவார். எப்போதும் அபிப்பிரதட்சணமாக சூரியனை வலம் வருபவர். உடலின் கீழ்ப்பகுதியில் பாம்பின் வடிவில் கொண்டவர். கருமையும் நீலமும் கலந்த நிறமும் கொண்டவர். திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட ராகு சுபாவத்தில் சனி பகவானை போன்று அசுபராக கருதப்படுபவர். ஒருவரின் ஜாதகத்தில் கடத்த தோஷத்தினை நிர்ணயிப்பதில் ராகுவின் நிலை முக்கியமானதே ஆகும். ராகுவின் திசை காலங்களில் நற்பலன்கள் ஏற்படவும் ராகுவினால் உண்டாகும் தோஷத்திற்கும் பரிகாரம் செய்து வழிபட வேண்டுமெனில் கும்பகோணம் அருகில் உள்ள திருநாகேஸ்வரம் ஊரில் உள்ள ஸ்ரீ நாகநாத சுவாமி கோவில் பரிகார ஸ்தலமாகும். உளுந்து தானியங்களையும் மந்தாரை மலர்களையும் சமர்ப்பித்து பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஆந்திர பிரதேசத்தில் திருப்பதிக்கு அருகில் உள்ள ஸ்ரீ காளகஸ்தியும் பிரசித்தி பெற்ற ஒரு பரிகார ஸ்தலமாகும். மேலும் தெற்கே ராமேஸ்வரம் என்கின்ற ஒரு கோட்பாடும் உண்டு. எனவே நன்றி, வணக்கம்.